அனைவருக்கும் வணக்கம். நான் தீப சுகுணா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முடி உதிர்தல், அதாவது ஹேர் ஃபாலுக்கு வந்து எப்படி இயற்கையான முறையில் வந்து தீர்வு காணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது நாலாவது என்ன சொல்கிறேன்னா, ஸ்கின் கண்டிஷன்ஸ், ஸ்பெசிஃபிக்காக நம்மளோட தலையில் வர்ற அந்த ஸ்கின்ல உள்ள சொரியாசிஸ் கண்டிஷன்ஸ் மாதிரி இருக்குது, அதாவது இச்சிங் மாதிரி இருக்குது, அதாவது ஸ்கின்ல, அதாவது ஸ்பெசிஃபிக்காக தலையில் வந்து சொரியாசிஸ் இருக்குனாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட், ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட்டில் இருக்கோம். லைக் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லப்போனால், ஏதோ ஒரு க்ளோஸ்ட் ஒன்னோட டெத்தாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சம் அதர் கண்டிஷன்ஸ் ரொம்ப நம்மளால் டேக்கிள் பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ரெஸ் ஈவெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் அவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அதாவது போர் நியூட்ரிஷன் சொல்லுவாங்க. நம்ம போர்டில் வந்து நியூட்ரிஷன் வந்து டெஃபிஷியன்சி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக அயன் டெஃபிஷியன்சி, இந்த மாதிரி சம் அதர் டெஃபிஷியன்சி இருக்கும்போதும் நம்ம வந்து போர்டில் நம்மளுக்கு வந்து நார்மலாகவே இருக்கும்.